தூய அருட்பணியாளர் ஜான் மரிய வியான்னி பரிந்துரைத்த செபம். மிகவும் பரிசுத்த கன்னிகையே, நீர் எப்பொழுதும் மிக பரிசுத்த மூவொரு இறைவனின் அரியணைக்கு முன்பாக நிற்கிறீர். உமது அன்பிற்குரிய மகனிடம் எங்களுக்காக எப்பொழுதும் பரிந்து பேசும் உரிமை உமக்கு வழங்கப்பட்டுள்ளது. எனது எல்லா தேவைகளிலும் எனக்காக வேண்டிக் கொள்ளும். எனக்கு துணையாக வாரும். எனக்காக போராடும். எனக்காக நன்றி செலுத்தும். என் பாவங்கள் அனைத்திற்கும் மன்னிப்பை பெற்றுத்தாரும். சிறப்பாக எனது இறுதி நேரத்தில் எனக்கு உதவி புரியும். அறிவு தெளிவோடு என்னால் எந்த அடையாளமும் காட்ட இயலாத நிலையில் நீர் என்னை ஊக்கப்படுத்தும். எனக்காக சிலுவை அடையாளத்தை வரையும். என்மேல் தீர்த்தம் தெளித்து பகைவனுக்கு எதிராக எனக்காக போராடும். என் சார்பாக விசுவாச அறிக்கையைச் செய்யும். எனது மீட்பிற்கு நீர் சாட்சியாய் இரும். இறைவனின் இரக்கத்தின் மீது நான் ஒருபோதும் நம்பிக்கை இழக்க விடாதேயும். பொல்லாத பகைவனை வெல்ல எனக்கு துணை புரியும். இயேசுவே, மரியே, யோசேப்பே, என் ஆன்மாவை உங்கள் கைகளில் ஒப்படைக்கிறேன் என்று என்னால் சொல்ல முடியாத போது எனக்காக அந்த வார்த்தைகளைச் சொல்லும். மனித ஆறுதல் மொழிகள் என் காதுகளில் விழாத போது நீர் எனக்கு ஆறுதல் அளியும். எனக்கு தீர்ப்பு வழங்கப்படும் வரை என்னை விட்டு பிரியாதேயும். நான் உத்தரிக்கிற நிலையில் என் பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய நேரிட்டால் எனக்காக உடனே உருக்கமாய் மன்றாடும். நான் இறைவனின் திருக்காட்சியை விரைவில் கண்டடைய என் நண்பர்கள் எனக்காகச் செபிக்கத் தூண்டும். என் வேதனைகளை குறைத்து என்னை விரைவில் விடுவித்து உம்மோடு விண்ணகத்திற்கு அழைத்துச் செல்லும். அங்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைவரோடும் இணைந்து இறைவனையும் உம்மையும் என்றென்றும் போற்றி புகழச் செய்தருளும். ஆமென்.
அருள் மிகப்பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் மிகப்பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் மிகப்பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.